Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தேனி முதன்மை மாவட்ட நீதிமன்றத்தில் துப்புரவு பணியாளர், சுகாதார பணியாளர், ஜெராக்ஸ் இயந்திரம் இயக்குபவர், மசால்ஜி, இரவு காவலர் பதவிகளுக்கான தேர்வு நாள் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இதுவரை prabhu M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அவர்கள் கொடுத்துருக்கிற பதவிக்கான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு அன்று வெளியிட்டிருந்தாங்க. ஸோ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னைக்கு கொடுத்துருந்தாங்கன்னா முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி பதினெட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் எலிஜிபிள், நான் எலிஜிபிள் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ செக் பண்ணிக்கிடுங்க. ஸோ அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ அப்படி நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். ஸோ ஒவ்வொரு பதவி வைஸாக நம்ம தேர்வு நாள் பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா துப்புரவு பணியாளர் தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா சுகாதார பணியாளர், தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்தாக ஜெராக்ஸ் இயந்திரம் இயக்குபவர், தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா மசால்ஜி, தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ அதுக்கடுத்தாக பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா இரவு காவலர், தேர்வு நாள் பார்த்தீங்கன்னா ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொம்போது. தேர்வு நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா முதன்மை மாவட்ட நீதிமன்றம் தேனி. ஸோ அதுக்கடுத்தாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா விண்ணப்பதாரர் காலை பத்து மணிக்குள் தங்களது அசல் சான்றிதழுடன் நேரில் வந்து ஆஜராக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா xerox machine operator நான் எலிஜிபிள் லிஸ்ட்டு, அதுக்கடுத்த xerox machine operator eligible list, அதுக்கடுத்த sweeper non eligible list, sweeper eligible list, அதுக்கடுத்த sanitary worker non eligible list, அதுக்கடுத்த sanitary worker eligible list. So அதுக்கடுத்தாக night watchman non eligible list, அதுக்கடுத்தாக night watchman eligible list, அதுக்கடுத்தாக மசால்ஜி நான் எலிஜிபிள் லிஸ்ட்டு, அதுக்கடுத்தாக மசால்ஜி எலிஜிபிள் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கிடுங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா அவர்களுடைய அஃபிஷியல் இணையதளத்தினுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்துக்கிடுங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், முடிந்த வரைக்கும் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இந்த தகவல் சென்றடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.